படர் மெலிந்து இரங்கல்.
மறைப்பேன் மண் யானிதோ நோயை இறைப்பவர்க்கு ஊற்று நீர் போல மிகும். கரத்தலும் ஆற்றேன் இந்நோய நோய் செய்தார்க்கு உரைத்தலும் நானும் தரும். காமமும் நானும் உயிர்காவா தொங்கும் என் நோனா உடம்பின் அகத்து. காமக்கடல் மன்னும் உண்டே அது நீந்தும் ஏமப்புனை மன்னும் இல். துப்பின் எவனாவர் மண்கொள் துயர்வரவு நட்பினுள் ஆற்றுபவர். இன்பம் கடல் மற்று காமம் அது அடுங்கால் துன்பம் அதனின் பெரிது. காமக்கடும் பொருள் நீந்திக் கரை காணேன் யாமத்தும் யானே உள்ளேன். மண்ணுயிரெல்லாம் துயிற்றி அழித்து இரா என் நல்லது இல்லை துணை. கொடியார் கொடுமையின் தாம் கொடிய இந்நாள் நெடிய கழியும் இரா. உள்ளம் போன்ற உள்வழி செல்கிற்பின் வெள்ள நீர் நீந்தல மன்னோ என் கண்.
காம நோயை நாணத்தால் மறைப்பேன். அஃதோ ஊற்று நீர் போல பலரறியப் பொங்குகின்றதே. அடடே, காம நோயை மறைக்கவும் வழியில்லை. நோயுண்டாக்கியவர்க்கு கூறவும் வெட்கமாயுள்ளது. காமமும் நாணமும் உயிர் என்னும் காவடித் தண்டின் இரு பக்கங்களிலும் தொங்குகின்றன. காமக்கடலில் சிக்கிக் கொண்டேன். ஆனால் எனக்கு கடத்தற்கு தெப்பம் இல்லையே. நட்பாயிருந்தே துன்பம் செய்பவர் பகைவரானால் யாது செய்ய மாட்டார்? புணர்ச்சி இன்பம் கடலினும் பெரிது, பிரிவோ அக்கடலினும் மிகப் பெரிது. காமக்கடல் நீந்திக் கரை காண முடியவில்லை. நள்ளிரவிலும் தனித்துத் துன்புறுகிறேன். இந்த இரவு உலகத்து உயிர்களை உறங்கச் செய்து என்னை மட்டும் தன் துணையாக வைத்துள்ளது. கூடிய நாளில் குறுகிய இரவு தலைவன் பிரிவின் போது நீடியதாயிருத்தல் மிகக் கொடிது. மனம் போன்று காதலரிடத்து விழி செல்லுமாயின் நான் கண்ணீர் சிந்த வேண்டுவதில்லையே.